மகாராஜா, ஒரு பானை பாலே கிணத்து உள்ளே ஊத்துறதுக்கு முன்னாடி மக்கள் அவங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சுப்பாங்கோ சொல்லி உங்களுக்கும் நான் சொல்றேன். அவங்க எல்லாரும் கிணத்துல பால் ஊத்துறதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி கலந்துட்டா இங்க இருக்கிற யாருக்குமே அது தெரியாதுன்னு நினைச்சுப்பாங்கோ.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க குருஜி, மன்னிச்சிருங்க.
மகாராஜா, இதுதான் மனுஷங்களோட இருக்கே, இதுல ஆச்சரியப்பட ஒண்ணும் இல்லை. மகாராஜா, மக்களோட மனசுக்குள்ளே தண்டனைக்கான பயம் இல்லைன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்க ஏமாத்த தான் பார்ப்பாங்க. கேட்க புதுசா இருக்கா? ஆனா இதுதான் உண்மை. நம்ம நம்புறா, நிம்பள் கண்டிப்பா புரிஞ்சுக்கும்னு. என்ன பண்டிதே ராமகிருஷ்ணா, நேரம் முடிஞ்சிட்டு என் கேள்விக்கு பதிலும் கண்டு போச்சுதா? சொல்லு, எங்க கடவுள் எல்லாம்?
சொல்லு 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 சொல்லு.
அப்படின்னா கத்தியே சனா பிடிக்க சொல்லிட்டுமா?
தெரியல போல.
<laughs> முல்லா நசருதீன் அவர்களே, முதல்ல எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. ஒருவேளை நீங்க சொல்றதை நிரூபிச்சிட்டாலும் அதை வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது என்ன நிரூபணம் ஆகுதுன்னா, இந்த விஜயநகர மக்கள் எங்க மகாராஜா மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் இந்த கிணத்துக்குள்ள ஒரு பானை பால் ஊத்தணும்னு சொல்லிருக்கீங்க. ஆனா காரணத்தை சொல்லவே இல்லை. ஆனாலும் எங்க விஜயநகரத்து மக்கள் அரசர் கட்டளையிட்டாருங்கிற ஒரே காரணத்தினால, காரணமே தெரியலனாலும் கூட எல்லாருமே அவருக்கு மதிப்பு கொடுத்து ஒரு பானை பாலை ஊத்திட்டு போயிருக்காங்க.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க இப்போ?
பண்டிதே ராமகிருஷ்ணா, கிணறு பாதி நிரம்பி இருக்கும், பாதி காலியா இருக்கும். வாக்குவாதம் வச்சுக்க கூடாது, அது மொத்தமா நிரம்பட்டும். நீங்க கேள்விக்கு பதிலே கண்டுபிடிங்கோ. அப்படி இல்லே உங்க குடுமி மகாராஜா மீசே
போச்சு.
சரி முல்லா நசருதீன் ஐயா அவர்களே, இந்த கேள்விக்கான பதில் உங்க தலைக்கு மேல இப்போ பிரகாசமா இருக்கு. கொஞ்சம் வானத்தை பாருங்க. அந்த மூன்று கடவுள்களின் ரூபமும் தெரியும்.
எங்கே அவங்கெல்லாம் எங்கே பண்டிதோ ராமகிருஷ்ணா? 3 பேர்ல ஒருத்தர் கூட தெரியல.
சூரிய தேவன் முல்லா நசருதீன் அவர்களே, சூரிய தேவன் தான் அந்த மூன்று கடவுள்களும்.
அந்த சூரிய தேவனை ஒரு முறை பார்த்தாலே நாம 3 கடவுள்களையும் பார்த்ததா அர்த்தம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த சூரிய தேவனை பார்க்கறதுக்கும் 3 தெய்வங்களை பார்க்கறதுக்கும் என்ன சம்பந்தம்?
3 தெய்வங்கள் குருதேவரே. 3 தெய்வங்கள்ல பிரம்மன் படைப்பவர், விஷ்ணு காப்பவர், அப்புறம் சிவபெருமான் அழிப்பவர். ஆனா இந்த 3 தெய்வங்களின் வேலையையும் சூரிய தேவன் ஒருத்தரே செய்யறாரு. அவருடைய சூரிய கதிர்கள் தான் உலகத்துல வாழ்க்கையை ஆரம்பிக்குது.
அது எனக்கு தெரியும்.
அதே மாதிரி மழை பொழியறதுக்கும் அவர்தான் காரணம். மழைக்கு அப்புறமா பூமியில விதைகள் புதைக்கப்படுது. புதைக்கப்பட்ட விதைகளுக்கு உயிர் கிடைக்குது.
ஓ,
அதுதான் உணவு உற்பத்திக்கு ஆரம்ப கட்டம். அதனாலதான் பூமியில உயிரால வாழ முடியுது. அதாவது சூரிய தேவர் வாழ்க்கையை கொடுக்கிறாரு. சூரிய தேவர் தான் உலகத்துல இரவும் பகலும் வர காரணமா இருக்காரு. உதயமாகும் போது உலகத்துல இருக்கிற எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கைக்காக இயற்கை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இரவு வந்ததும் ஓய்வெடுக்கிறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சதும் இந்த வாழ்க்கை சக்கரம் சுழலுது. இது பூமியின் வாழ்க்கை சக்கரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த வாழ்க்கை சக்கரம் உலகத்துல இருக்கிற உயிர்களை எல்லாம் வாழ வைக்குது. ஆனா இதே சூரிய தேவரால தான் பூமியில வறட்சியும் வருது. வெயில் காலத்துல கிணத்துலயும் ஆத்துலயும் தண்ணி வறண்டு போகுது. இந்த காரணத்தினால உயிர்கள் பலியாகுது, அதாவது அழிவு ஏற்படுது.
உண்மையான வார்த்தை, உண்மைதான்.
அப்படி பார்த்தா படைத்தல், காத்தல், அப்புறம் அழித்தல். பிரம்மன், விஷ்ணு மற்றும் சிவனின் கடமைகளை இந்த பூமியில சூரிய தேவரே ஒன்னா செய்யறாரு. அதனால இந்த காரணங்களால 3 தெய்வங்களும் சூரிய தேவனுக்கு சமமானவங்க தான். இதை எளிமையான முறையில சொல்லணும்னா, சூரிய தேவனை நாம எல்லாரும் பார்க்கறது உண்மையான 3 தெய்வங்களையும் ஒன்னா பார்க்கறதுக்கு சமம். ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக.
ஓம் சூர்யாய நமஹ.
பண்டிதே ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றதே நாம முழுசா ஒத்துக்குது.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஐயா, எனக்கு முழு நம்பிக்கை இருந்துச்சு எங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்க கேள்விக்கான பதில நிச்சயமா கண்டுபிடிச்சிருவாருன்னு.
அற்புதம். ரொம்ப நம்புறீங்களா பண்டிதே ராமகிருஷ்ணாவே?
ஆமா, நம்புறேன்.
அப்போ எவ்வளவு நம்புறீங்கன்னு நாம ஒரு முறை சோதிச்சு பார்த்துடலாம், சரியா? என்ன சொல்லுங்க?
வேண்டாம் மகாராஜா, முல்லா நசுருதீன் திரும்பவும் அவர் வலையில உங்களை விழ வைக்கிறாரு.
பரவாயில்ல பரவாயில்ல.
பண்டிதே ராமகிருஷ்ணா, நேத்து நம்ம உங்க ஊர்ல இனிப்பு சாப்பிட்டுச்சு. அது பேரு ரசகுல்லா. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்க மனைவி செஞ்சு கொடுத்தே சாப்பாடு மாதிரி. நம்ம திரும்ப நம்ம ஊர் பக்தாத் போகும்போது எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் உங்க ஊர்ல பண்ண இனிப்பு கொடுக்கணும், ரசகுல்லா.
முல்லா நசுருதீன் அவர்களே, ரசகுல்லாவை நீங்க இனிப்பு கடைகள்லயே வாங்கிக்கலாம். நீங்க என் கூட வாங்க, நான் உங்களுக்கு அதுக்கு உதவி பண்றேன்.
ஐயா ராஜ்குரு, பக்தாது இங்கேருந்து ரொம்ப தூரம். ரசகுல்லா இங்க இருந்து நான் கொண்டு போறதுக்குள்ளே கெட்டு போயிரும்.
ஓ, இத பத்தி நான் யோசிக்கலையே.
அதனால நம்ம என்ன யோசிக்கிறதுன்னா, நம்ம போகும்போது ரசகுல்லாவோட வேறு வேணும்.
இது ரொம்ப நல்ல யோச. ரசகுல்லாவோட வேறா?
அது எப்படி கிடைக்கும்?
ராமா, ஜாக்கிரதை, எனக்கு என்னமோ இவர் மேல சந்தேகமா இருக்குது.
அம்மா, என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க? நமக்கு இந்த விஷயத்துல உதவி பண்ண ஒருத்தர் தான் இருக்காரு. ஆனா யாரு? நானே வந்து பாத்துக்கிறதா? இவரா அது? கிளி ஜோசியக்காரரா? இந்த கிளி ஜோசியக்காரரை சாதாரணமா நினைக்காத. அவர்கிட்ட இருக்கிற கிளி வருங்காலத்தை சொல்லும். ஆனா அம்மா எதிர்காலத்தை ஏன் தெரிஞ்சுக்கணும்? நமக்கு முல்லா நஸ்ருதீன் ஐயாவோட புதிருக்கான பதில் தானே தெரிஞ்சுக்கணும். அந்த கிளியால வருங்காலத்தை சொல்ல முடியும்னா அப்ப அதனால நம்ம கேள்விக்கும் சுலபமா பதில் சொல்ல முடியும். ஆமாமா, சரியா சொன்னீங்க. வாங்க போலாம்.
வணக்கம்மா, வாங்க வாங்க.
வணக்கம்மா, வாங்க வாங்க. வணக்கம்மா, வாங்க வாங்க.
இந்த கிளிக்கு வரவேற்க தெரிஞ்சிருக்கு.
வணக்கம்மா, வாங்க வாங்க.
கேளுங்க, உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ கேளுங்க. என்கிட்ட இருக்கிற கிளி எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடியது.
சரி கிளி மகாராஜா, எனக்கு ஒண்ணு சொல்லுங்க.
இருங்கம்மா, இருங்க இருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கேட்கணுமோ அதை உங்க கண்ணை மூடிக்கிட்டு உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. என்னோட கிளி தானா அதை தெரிஞ்சுப்பா. அப்புறம் உங்களுக்கும் விடை கிடைச்சிரும்.
சரிங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி
முன்னாடி என்ன?
தட்சிணை வெறும் ஒரு வெள்ளிக்காசு மட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து. இப்ப உங்க கேள்விய நீங்க கேட்கலாம்.
அது கிளி ராஜா, எனக்கு ஒண்ணு சொல்லுங்க. முதல் கேள்வி அம்மாவோடையது, அறிவு என்ன சாப்பிடும். ரெண்டாவது கேள்வி என்னுடையது. இந்த உலகத்திலேயே ரொம்ப பயங்கரமான ஆயுதம் என்னது? அட, என்ன வேடிக்கை பாக்குறீங்க? கிளி கிட்ட கேள்வியை கேட்டு பதில் சொல்ல சொல்லுங்க.
டேய் செல்லக்கிளி, அவங்க அசந்து போற மாதிரி அவங்க கேள்விக்கு ஒரு பதில சொல்லு.
பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்மல் நம்மளுக்கு ரசகுல்லா வேறு கொடுக்கணும்.
ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா இன்னொரு கேள்வியை கேட்கிறாரே.
என்னமோ சொல்ச்சே பண்டிதே ராமகிருஷ்ணா.
இல்லைங்க, ஒன்னும் இல்லைங்க, ஒன்னும் இல்லை.
அப்ப நம்மளுக்கு ரசகுல்லாவோட வேறே கொண்டு வாங்கோ.
வசமா மாட்டிக்கிட்டான் பண்டிதர் ராமகிருஷ்ணன்.
நம்ம பக்தாத் போய் ரசகுல்லா வேறே அங்கே நட்டு வைக்கும். அது நல்லா வந்துச்சுன்னா அப்புறம் என் குடும்பத்துல எல்லாரும் நிறைய ரசகுல்லா சாப்பிடும்.
சரிங்க. ஆனா முல்லா நசுருதீன் அவர்களே, இந்த ரசகுல்லாவோட வேற கண்டுபிடிக்க எனக்கு எவ்வளவு நேரம் கொடுப்பீங்க?
மதியம் வரைக்கும் அது போதும்ல.
போதுமே, அது போதும். மதியம் வரைக்கும் இருக்குல்ல, நான் மூத்திரம் வாங்கிக்கிறேன்.
முல்லா நசுருதீன் அவர்களே, ரசகுல்லாவோட வேற இல்ல, அதுக்கு பதிலா பண்டிதர் ராமகிருஷ்ணனோட குடுமியை எடுத்துக்கிட்டு தான் பாக்தாத் போவீங்க.
இந்தாங்கம்மா உங்க கேள்விக்கான பதில்.
உங்க கேள்விக்கான பதில். உங்க கேள்விக்கான பதில்.
அம்மா இப்போ உங்களுக்கு. டேய் செல்லக்கிளி, அம்மா கேள்விக்கு பதில் சொல்லு. இந்தாங்கம்மா, இது உங்க கேள்விக்கான பதில்.
இது உங்க கேள்விக்கான பதில்.
இது என் கேள்விக்கான பதில் அல்ல. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டுமா? அம்மா, இத பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வந்திருக்கு.
என்னோட கிளி எப்பவும் வருங்காலத்தை தப்பா சொல்லாது. உங்களோட நேரம் கெட்டதா மாறப்போகுது. அதனாலதான் உங்களுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் தேவைப்படுது.
நீங்க சரியா சொல்றீங்க கிளி ஜோசியக்காரரே. நீங்க எங்க வெள்ளி நாணயத்தை திரும்ப கொடுத்துருங்க.
ஏ?
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அசந்து போயிட்டோம். நீங்க இப்போ என்னோட வெள்ளி நாணயத்தை திருப்பி கொடுங்க. ஆனா அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு தங்க நாணயத்தை கொடுக்கறேன்.
ஆனா அவங்க எதுவும் சொல்லலையே, கையை தான் ஆட்டுறாங்க.
சொல்றது நான் தான், ஆனா வார்த்தை எல்லாமே அம்மாவோடையதுதான். நீங்க எங்க வெள்ளி நாணயத்தை திருப்பி கொடுத்துருங்க.
ஆ, வெங்கல நாணயமா? ஆனா தங்க நாணயம் கொடுப்பேன்னு தானே சொன்னீங்க.
எங்களுக்கு தான் கெட்ட நேரம் வரப்போகுது இல்ல? இப்படி காசை வீணா செலவு பண்ணக்கூடாது. எங்களுக்கு காசு ரொம்ப தேவைப்படும். சரிங்க, நாங்க போயிட்டு வரோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன ஏமாத்திட்டீங்க. உங்களை கண்டிப்பா கடவுள் ஆசீர்வதிக்க மாட்டாரு. இதை நான் ரொம்ப உறுதியா சொல்றேன். உங்களுக்கு என்னோட கிளி சாபம் விட்டுரும்.
என்னோட கிளி சாபம் விட்டுரும். என்னோட கிளி சாபம் விட்டுரும்.
ஒருவேளை மகாராஜாவோட மீச போயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே பண்டிதர் ராமகிருஷ்ணனை அரசவையிலிருந்து தூக்கிடுவாரு. மகாராஜா, அது சூரிய தேவன், அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி 3 தேவர்களோட வெப்பம் வந்து நம்ம எல்லாரோட கவனத்தையும் திசை திருப்பிடுச்சு. எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிடலாம். ஏன்னா பண்டிதர் ராமகிருஷ்ணன் திரும்ப வரப்போறதே இல்ல.
அது வந்து குருவே, அங்க பாருங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
தோ தோ பண்டித ராமகிருஷ்ணர் வராரு.
ஆனா எதுக்காக அவர் கையில 2 கரும்பு இருக்கு?
என்ன அவர் கரும்ப கொண்டு வராரு?
அங்க பாருங்க, நாம எல்லாரும் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பண்டித ராமகிருஷ்ண ரசகுல்லாவோட வேற கொண்டு வராம எப்படி சாவகாசமா கரும்பை தின்னுகிட்டு வரான் பாருங்க.
ஐயோ குருஜி, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
அவன் கொண்டு வந்துகிட்டு இருக்கிறதுல ஒண்ணு உங்களுக்கு தான்.
ஏய் வாய மூடுறா முட்டாள்.
முல்லா நசுருதீன் அவர்களே, இதுதான் அந்த ரசகுல்லாவின் வேறு.
இது ரசகுல்லாவோட வேறா?
எப்படி நம்ம எல்லாரும் இது கரும்புன்னு தானே சொல்லுவோம்.
ஆனா இது கரும்பு பண்டித ராமகிருஷ்ணா.
குருதேவரே, கரும்புல இருந்து தான் நமக்கு வெல்லம் கிடைக்குது, அதுல இருந்து தான் நமக்கு பாகு கிடைக்குது. அப்புறம் அந்த பாகுக்குள்ள ஊற வச்சுதான் இனிப்பான ரசகுல்லாவை செய்யறோம். வெறும் ரசகுல்லா மட்டும் இல்ல, எல்லா இனிப்புக்கும் வேறா இருக்கிறது இந்த கரும்புகள் தான். முல்லா நசுருதீன் அவர்களே, இதுதான் ரசகுல்லாவின் வேர். என் சார்பா உங்களுக்கு நான் தர அன்பான பரிசு இதுதான். கண்டிப்பா நீங்க இதை ஏத்துக்கணும்.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை, சபாஷ். பண்டிதே ராமகிருஷ்ணா, உங்களுக்கு 7 கேள்விகள் கேட்கணும்னு இருந்தேன். 4 கேள்விகளுக்கு பதிலு சொல்லிச்சு. அதுல 2 கேள்விக்கான பொறுப்பே அம்மா அப்புறம் சாரதா எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அம்மா அப்புறம் சாரதா நிம்பளுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்க, அவங்க பதில் கொடுத்தாலும் நீங்க சொன்ன மாதிரி தான். அதோட சேர்ந்து 6 கேள்வி, இன்னும் ஒரு கேள்வி தான் மீதி, அதுதான் கட்சி கேள்வி. ஆனா நிம்பள் அந்த கட்சி கேள்விக்கு பதில் சொன்னா நம்ம சந்தோஷப்படும். சந்தோஷமா இருக்கிறது தான் உண்மையான வெற்றி. என்ன மகாராஜா?
ஆமா, கண்டிப்பா.
மகாராஜா, நான்
பண்டித ராமகிருஷ்ணா, இதுதானே கடைசி கேள்வி. நீங்க கடினமா உழைச்சிருக்கீங்க. கொஞ்சமா.
பண்டிதே ராமகிருஷ்ணா, பதிலும் கொடுத்தாச்சு, ஆனா ஒண்ணு மீதி இருக்கும். இதுக்கும் பதில் சொல்லுங்க. சொல்லுங்க பண்டிதா ராமகிருஷ்ணா. நம்மளுக்கு அடுத்த கேள்வி. அடுக்கி வச்ச 2 கிண்ணத்துக்கு நடுவுல ஒரு தர்பூசணி நசுங்கி போயிடுச்சு. அது தன்னை தானே வெட்டிக்கிச்சு. அறிவாளி மட்டும்தான் அது பேரே சொல்லுவான்.
இந்த கிண்ணங்களை மேல அடுக்கி வைக்கணுமா? ஏன் பின்னாடி அடுக்கி வைக்க கூடாதா?
குரு அவர்களே,
இந்த தர்பூசணி வெட்டப்பட்டதா இல்ல முழுசா இருக்கா?
இந்த கேள்விக்கு பதிலே நீங்க சொல்றீங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்ல.
அப்புறம் இவ்வளோ சந்தேகம் எதுக்கும் கேக்குது?
அமைதியா இருங்க குருவே.
பண்டிதே ராமகிருஷ்ணா, கேள்விக்கான பதிலே தேடி பாருங்க. நம்ம விருந்து சாப்பிடுற வரைக்கும்.
என்ன, இவ்வளவு குறைஞ்ச நேரத்துக்குள்ள நான் வந்து விடைய கண்டுபிடிக்கணுமா?
அரே பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க தான் அறிவாளியாச்சே. இதுக்கு பதிலும் சுலபமா கிடைச்சிடும். நம்ம நம்புது இதுக்கு எல்லாரும் ஒத்துப்பாங்கன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா, சரியா சொன்னீங்க, நான் ஒத்துக்கிறேன்.
மகராஜா, நம்மளே சாப்பிட கூப்பிடுவீங்களா?
கண்டிப்பா முல்லா நசுருதீன் அவர்களே, உங்களை சாப்பிட நிச்சயம் கூப்பிடுவேன்.
இப்ப நான் போதும் ராமகிருஷ்ணா, அரண்மனையிலே மறுபடியும் சந்திப்போம். பண்டிதே ராமகிருஷ்ணா, நான் நிம்பள் அம்மா அப்புறம் சாரதா கிட்டே கேள்வி கேட்டிருக்கோம். நிம்பள் வரும்போது அவங்களையும் அரண்மனை கூட்டி வரணும், மறக்கூடாது. அல்லா ஹாஃபீஸ், அல்லா ஹாஃபீஸ்.
வாங்க வாங்க வாங்க.
மகாராஜா வாங்க வாங்க.
அடுக்கி வச்சிருக்கிற ரெண்டு கிண்ணத்துல நடுவுல இருக்கிற பெரிய தர்பூசணி நசுங்கிடுச்சு. அது தன்னைத்தானே வெட்டிக்கிச்சு. ஒரு அறிவாளியால மட்டும்தான் அதோட பேரை சொல்ல முடியும்.